Hi aspirants, welcome to Delight and Rise Academy. நம்ம வந்து இலக்கணம் வந்து சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்த்துட்டு வரோம். இந்த க்ரீனில் மார்க் பண்ணியிருக்கேன், ஹைலைட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து பார்த்து முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க இலக்கணம் வந்து பிளேலிஸ்ட் வந்து நான் வந்து தனியாகவே கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இதுதான் வந்து நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். சரிங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் பார்த்து முடிச்சாச்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு அஞ்சு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த அஞ்சுமே வந்து புத்தகத்தில் தனித்தனி தலைப்பாக வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? தனித்தனி தலைப்பாக வந்து இருக்காது. புக் புக் பேக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? புக் பேக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. புத்தகத்துக்கு பின்னாடி ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க. பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், இது எல்லாமே வந்து புக் பேக்கில் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த மேலே ஃபஸ்ட்டு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இலக்கியம், உரைநடை, செய்யுள், இதில் இருக்கக்கூடியது தான் வந்து இதில் வந்து வரும். சரிங்களா? அதனால தான் வந்து நான் வந்து தனியாக வந்து இதை வந்து எல்லோ கலரில் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது எதுக்காக நான் வந்து இன்றைக்கி பிரித்தெழுதுக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, பிகினர்ஸ்க்கு வந்து தெரியாது. சரிங்களா? நம்ம வந்து இலக்கணம் வந்து சிலபஸ் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக முடிச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே முடிக்கும் போது இது மட்டும் வந்து என்னது பெண்டிங்கில் நிற்கும் இல்லையா? அதனால இதையும் வந்து நம்ம வந்து சேர்த்து பார்த்துடலாம். எல்லாத்தையுமே வந்து பிரித்தெழுதுக பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐநூறுக்கு மேலவே வந்து பிரித்தெழுதுக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரிக்ஸு என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. எப்படி பிரிக்கணும், எந்தெந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து என்னது படிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு லெசனும் பார்க்கும்போது புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டு தான் வரோம். ஸோ அதில் வந்து நமக்கு வந்து கவர் ஆயிரும். சரிங்களா? இப்போ வாங்க பிரித்தெழுதுகளில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்ஸ்த்தில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஹாஃப் மட்டும் வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து நிறைய வந்து இருக்குது. ஸோ இந்த இதை நம்ம பார்த்துக்கிட்டாலே போதுமானது. எப்படி பிரித்து எழுதணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? நம்ம புக் பேக்கும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். ஒவ்வொரு லெசன் முடிஞ்சதுக்கப்புறமும் அதுலேயும் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரிங்களா? இப்போ வாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, நன்கணியர். ஓகேங்களா? நன்கணியர் நீங்கள் சொல்லி பார்க்கணும். நன்கணியர் அப்படிங்கும்போது எப்படிப்பா பிரிக்கலாம்? நன்கு கூட்டல் அணியர். ஓகேங்களா? இந்த அணியர் அப்படின்ற இடத்துல நன்கு கூட்டல் கணியர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து சில பேர் வந்து அதை வந்து கொடுத்துருவாங்க, அதுதான் வந்து தப்பு. நீங்கள் வந்து நன்கணியர் பிரித்து பாருங்களேன், நன்கு கூட்டல் அணியர். அப்போ இந்த இடத்துல அது கா தானே இருக்குது. சரிங்களா? நிலைமொழி வருமொழி. ஓகே, நிலைமொழி இறுதி எழுத்து கா இருக்குது. கா வந்து எப்படி நீங்கள் பிரிப்பீங்க? இக்கு கூட்டல் ஆ, கா அப்படி வருதா? அப்போ வந்து ஆ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ இதுதான் வந்து கரெக்டு. இங்கே கணியர் அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. அப்போ நன்கு கூட்டல் அணியர் அப்படிங்கிறதா வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, வாயினீர், வாயின் கூட்டல் நீர் பிரிப்பீங்களா? வாயினீர். அப்போ இந்த நீ எடுத்துக்கோங்க. இன் கூட்டல் ஈ, இன் கூட்டல் ஈ, நீ வருமா? அப்போ வாயின் கூட்டல் நீர், நீர் தான் வந்து கரெக்டு. சரிங்களா? நீர்னு கொடுத்துருந்தா இதை வந்து போடக்கூடாது, இதுதான் வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, வெவ்வேறு பாணி. சரிங்களா? வெவ்வேறு பாணி நல்லா நல்லா கவனிங்க இதை. வெவ்வேறு பாணி அப்படின்னா இங்கே பாருங்க, வெம்மையை வந்து குறிக்குது. இந்த இடத்துல வே அப்படிங்கிறது வெம்மையை வந்து குறிக்குது. இங்கே விருப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த விருப்பு அப்படிங்கிறத வியை வந்து பிரித்து பாருங்களேன். வியை வந்து பிரிங்க, யூ கூட்டல் இ, இவ் கூட்டல் இ வியா. அப்போ பாருங்க, இவ் கூட்டல் இ அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஈ வந்தா இதை நீங்கள் எப்படிப்பா சொல்லுவீங்க? இருப்பு வருதா? அப்போ இருப்பு வந்து என்ன சொல்லணும்? இரும்பு. ஓகேங்களா? நம்ம சிலப்பதிகாரம் பிரித்து பாருங்களேன். சிலப்பதிகாரம் அப்படிங்கிறத சிலம்பு கூட்டல் அதிகாரம் சொல்கிறோம். அப்போ சிலப்பதிகாரத்துல அந்த இப்பு வந்து என்னது? அந்த இப்புக்கு பதிலாக என்ன வருது? இம் வந்து இப்பு வந்து திரிஞ்சு இம்மா வருது. அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, இருப்பு அப்படிங்கிறதுல இப்பு வந்து என்னது? திரிஞ்சு இம்மா வந்து இருக்கு. ஓகேங்களா? அப்போ வெம்மை கூட்டல் இருப்பு அப்படிங்கிற இடத்துல இரும்பு கூட்டல் ஆணி. இந்த பாவை பிரிச்சு பாருங்க, இப்பு கூட்டல் ஆ பா வருது, அப்போ ஆணி. அப்போ இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் இதை மட்டும் நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பிரிச்சிடலாம். சரிங்களா? அப்போ வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி அப்படிங்கிறத வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, கரணத்தேர். சரிங்களா? கரணத்தேர் பிரிச்சு பாருங்க, கரணத்து ஏர், கரணத்து ஏர். அப்ப தேர், தேரை பிரிங்களே, தே அப்படிங்கிறத இத்து கூட்டல் தே, என்ன சவுண்ட் வருது? ஏ அப்படிங்கிறத சவுண்ட் வருதா? அப்ப இத்து கூட்டல் நீங்க உச்சரிச்சு பார்த்தாலே உங்களுக்கு வந்து அந்த ஒலி வந்து கரெக்டாக வந்து தெரியும். தே ஏ வருதா? அப்ப ஏ டைரக்டா அடிச்சிடலாம். ஏ இத்து கூட்டல் ஏ, அப்ப கரணத்து கூட்டல் ஏ. சரிங்களா? அடுத்து பாருங்க, குறுகினன். ஓகேங்களா? குறுகினன். சரிங்களா? குறுகினன். அப்ப குறுகி இன் கூட்டல் அன் வரும். இங்க பாருங்க, குறுகி he he key சொல்லுங்க, கி கி ஈ முடியுதா? அப்ப ஈ எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஓகேங்களா? அன் பாருங்க, நன் நன் ந ந ஆ முடியுதா? அப்ப ஆ இங்க இருக்கு, இங்க இருக்கு. சரிங்களா? குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன். ஓகேங்களா? குறுகினன். அடுத்து பாருங்க, கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அப்ப கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஓகேங்களா? அப்ப கண்டெடுக்க எந்த இடத்துல வந்து பிரியுது? இந்த இடத்துல பிரியுது. கண்டு எடுக்கப்பட்டு எந்த இடத்துல வந்து பிரியுது? இந்த இடத்துல பிரியுது. சரிங்களா? உள்ளன. அப்ப பாருங்க, டே டே ஏ சவுண்ட் வருதா? அப்ப ஏ. இங்க பாருங்க, டூ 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 ஊ சவுண்ட் வருதா? அப்ப ஊ. ஓகேங்களா? இட்டு கூட்டல் ஊ டூ. அதே மாதிரி டே பாருங்க, இட்டு கூட்டல் ஏ டே. அப்ப கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. பிரித்தெழுதுக இவ்வளோதான். இந்த சின்ன ட்ரிக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்களே போதும், நீங்க வந்து ஈஸியாக வந்து போட்டுருவீங்க. அடுத்து பாருங்க, சிற்றோடை. சிற்றோடை அப்படிங்கும்போது சிறுமை. இங்க பார்த்தோம் இல்லையா? இங்க பார்த்தீங்களா வெவ்வேறு பாணி அப்படிங்கும்போது வெறுமை. சரிங்களா? வெம்மை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? வெறுமைன்னு சொல்லிட்டேன், சாரி, வெம்மை. அதே மாதிரி பாருங்க, சிற்றோடை அப்படிங்கும்போது சிறுமை, சிறுமை கூட்டல் ஓடை. சரிங்களா? இங்க மை விகுதி அந்த நம்ம பார்த்துருப்போம், அளவு, நிறம், வடிவம், சுவை, அப்புறம் எண், இதெல்லாம் வந்துட்டாலே அது வந்து பண்பு தொகை, பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா? அதுதான். அப்போ பாருங்க, சிற்றோடை சின்னதாக இருக்குன்னு சொல்லுது இல்லையா? அப்போ சிறுமையை வந்து குறிக்கிறதுனால இந்த இடத்துல மை விகுதி என்னது? மறைந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் பண்பு தொகையில. அப்போ சிறுமை கூட்டல் ஓ, ரோ ரோ ஓ சவுண்டு வருது. அப்போ சிறுமை கூட்டல் ஓடை. பாசிலை, பாசிலை பாருங்க, பா அப்படிங்கும்போது பாசிலை பச்சை, இது வந்து பசுமையை வந்து குறிக்கிறது. பாசிலை அப்படிங்கும்போது பசுமை கூட்டல் இலை. அதே மாதிரி தான் இது வந்து கலரை குறிக்குது, நிறத்தை வந்து குறிக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுமை அப்படிங்கிறத வந்து குறிக்குது. சரிங்களா? நிறம், அளவு, வடிவம், சுவை, அதே மாதிரி எண், இது வந்துட்டாலே அது வந்து பண்பு பெயர், பண்பு தொகை தான் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, வேறில்லை. வேறில்லை அப்படின்னா அந்த சியை பிரித்து பாருங்க, சி இ சவுண்டு வருதா? அப்போ இதுதான் கரெக்டு. அடுத்து பாருங்க, வேறில்லை, வேறு கூட்டல் இல்லை, ரீ ரீ இர் கூட்டல் ஈ, அப்போ ஈ. சரிங்களா? இது தெரிஞ்சுக்கிட்டாலே ஈஸியாக வந்து போட்டுடலாம். அன்பகத்தில்லா, அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, அன்பக ப ஆ சவுண்டு, தி இ சவுண்டு. அப்போ ஆ இ எங்கே இருக்குது? ஆ இருக்குது, ஈ இருக்குது. ஓகேங்களா? அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. பாகற்காய். ஓகேங்களா? பாகற்காய் வந்து புக்கிலே வந்து கொடுத்துருப்பாங்க. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். சரிங்களா? இனிப்பு அல்லாத காய் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படிச்சிருப்போம் இல்லையா? பாகற்காய் அப்படிங்கிறது இனிப்பு அல்லாத காய், அதான் வந்து பாகற்காய். பாகு கூட்டல் அல், இந்த இரு வந்து என்னது? இல்லா வந்து திரிஞ்சு வந்திருக்கு, அல் கூட்டல் காய். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பைநினம். பைநினம் அப்படிங்கும்போது பசுமை. சரிங்களா? பசுமை, பசுமையை தான் வந்து குறிக்குது. பைநினம் அப்படிங்கிறது பசுமை கூட்டல் நினம். அந்த இடத்துல வந்து தப்பு, நினம் கொடுத்துருக்கேன், இது வந்து தப்பு. நீ வந்து பிரித்து பாருங்க. நீ அப்படிங்கும்போது நீ எப்படிப்பா சொல்வீங்க? நீ இன் கூட்டல் ஈ. சரிங்களா? இன் கூட்டல் ஈ, நான் இந்த இடத்துல தப்பாக எழுதியிருக்கேன். சரிங்களா? இன் கூட்டல் ஈ, இன் கூட்டல் ஈ, அதுதான் வந்து கரெக்டாக தான் நீ. அப்போ இந்த இடத்துல வந்து ஈ வரும், பசுமை கூட்டல் இனம். ஓகேங்களா? அதான் வந்து கரெக்டு. சரிங்களா? பைநினம் அப்படின்னா பசுமை கூட்டல் இனம், நீ ஈ சவுண்டு வருதா? ஓகே. அடுத்து பாருங்க, பனையோலை. பனையோலை பாருங்க, பனை கூட்டல் யோ, யோ ஓ சவுண்டு வருதா? அப்போ ஓலை. அங்கை பாருங்க, இது வந்து இங்கு, இங்கு வந்து என்னது? இங்கு வந்து இம்மா வந்து தெரிஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? அங்கை அப்படிங்கிறது அகம் கூட்டல் கை. ஓகேங்களா? அங்கு அப்படிங்கிறது அகம் கூட்டல் கை. அடுத்து புத்துயிரூட்டி, இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டது. புத்துயிரூட்டி அப்படின்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. ஓகேங்களா? புத்துயிரூட்டி, தூ ஊ ரூ ஊ சவுண்டு வருதா? ஊ சவுண்டு, அப்போ உயிரூட்டி. ஓகேங்களா? அடுத்து தண்டலிர் பதம். தண்டலிர் அப்போ தன்மை. சரிங்களா? தன்மை அப்படின்னா குளிர்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையா? தன்மை. இப்போ தன்மை கூட்டல் தளிர், தண்ட ட ட வந்து என்னது? ட ஆ சவுண்டு வருதா? இங்கே பாருங்க, தண்டலிர், சாரி டா நான் வந்து பிரிச்சு சொல்றேன். தண்டலிர் பதம் அப்படின்னா தன்மை, இந்த இடத்துல தளிர் பதம். ஏன் அப்படின்னா இந்த டா வந்து என்னது? தாவா வந்து வந்திருக்கு. சரிங்களா? டா வந்து கெட்டு தாவா வந்திருக்கு. தன்மை, தன்மை கூட்டல் தளிர், தளிர் கூட்டல் பதம். ஓகேங்களா? இதுதான் வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, களம்பகம், களம் கூட்டல் பகம். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அகம்லாம் போடக்கூடாது, இது வந்து டைரெக்டாக இப்படியே பிரிச்சிடலாம். களம் கூட்டல் பகம், களம்பகம். சரிங்களா? அடுத்து நம்முயிர், நம்முயிர், நம்முயிர் இல்லை தம்முயிர். தம்முயிர் அப்படின்னா தம் கூட்டல் உயிர், மூ ஊ சவுண்டு வருதா? ஊ. சரிங்களா? இந்த மாதிரி தான் பிரிக்கணும். ஸோ எப்படி நான் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ அடுத்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வரிசையாக வந்து நான் வந்து ஒரு தடவை சொல்லிடுறேன். சரிங்களா?
வாட்டினான் அப்படிங்கிறத வாட்டினான் கிடையாது, வாட்டாடினான். சரிங்களா? அங்கே பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, வாட்டாடினான் வாட்டாடினான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல. வாட்டு கூட்டல் ஆடினான். சரிங்களா? பைங்கூழ் பசுமை கூட்டல் கூழ். அடுத்து பாருங்க, பருத்தி எல்லாம் பருத்தி கூட்டல் எல்லாம். அருந்துணை அருமை கூட்டல் துணை. தான் ஒரு தான் கூட்டல் ஒரு. சரிங்களா? என் தமிழ் நா எம் கூட்டல் தமிழ். அந்த எண் வந்து என்னது எம்மா வந்து வந்திருக்கு. சரிங்களா? என் தமிழ் நா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. சரிங்களா? இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். சரிங்களா? இவ்வளோதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கொடுத்தது வந்து இதுதான். சரிங்களா? இந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் வந்து ஈஸியாக பிரிச்சிடலாம். அது பாருங்கள், சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்து புக்கில் வந்து ஃபஸ்ட்டு ஹாஃப் மட்டும் நான் வந்து எழுதியிருக்கேன். இந்த டக்கு டக்குன்னு வந்து நான் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரீட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நிலவென்று நிலவு கூட்டல் என்று, தமிழ் எங்கள் தமிழ் கூட்டல் எங்கள், அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். இது பாருங்க, இதெல்லாம் வந்து நிறம். சரிங்களா? நிறம் தான், இதுவும் நிறம் தான். சரிங்களா? மை விகுதி மறைந்து வந்தாலே அது வந்து என்னது பண்பு. அப்போ வந்து மை வந்தால் நீங்கள் வந்து கரெக்டாக போட்டுருவீங்க. கலரை வந்து குறிக்குது இல்லையா நிறத்தை, அப்போ செம்மை. இங்கே பாருங்க, செந்தமிழ் செம்மையான தமிழ் சொல்கிறாங்க இல்லையா. பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், பாட்டு இருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும், எட்டு திசை எட்டு கூட்டல் திசை. இதெல்லாமே அந்த பாட்டில் பாடலில் வரக்கூடிய லைனு. எட்டு கூட்டல் திசை. பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இடப்புறம் இடது கூட்டல் புறம். சீரிழமை சீர் கூட்டல் இளமை. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ் கணினி கூட்டல் தமிழ். வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர். அவனளி போல் அவன் கூட்டல் அழி போல். நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர். நிலா ஒளி நிலா கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம் தட்பம் தோன்றல் விகாரம். இம்மு வந்து தோன்றிருக்கு. சரிங்களா? தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். தரை இறங்கும் தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம் வழி கூட்டல் தடம். திரிதல் இது வந்து கெட்டிருக்கு, இத்து வந்து கெட்டு கெடுதல் விகாரம். சரிங்களா? வழித்தடம் வழி கூட்டல் தடம். திருக்குறள் திருக்கூட்டல் குறள், இதுவும் கெடுதல். கண்டறி கண்டு கூட்டல் அரி. ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. ஏன் என்று ஏன் கூட்டல் என்று. ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம். ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். சரிங்களா? விண்வெளி விண் கூட்டல் வெளி. சரிங்களா? நீலவான் நீலவான் நீலம் கூட்டல் வான். இல்லாது இயங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். சரிங்களா? கெடுதல் விவாக விகாரம் கெடுதல் விகாரம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை. செயல் இலக்க செயல் கூட்டல் இலக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. கற்றம் சாரி கற்றம் சொல்லிட்டேன். குற்றம் இல்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானம் இல்லா. சரிங்களா? மானம் இல்லா, இங்க மானி இல்லான்னு போட்டிருக்கேன், மானம் இல்லா. சரிங்களா?
இது தவறு. மானம் இல்லா அப்படிங்கிறத கரெக்டு. மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி அப்படிங்கும்போது பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. சரிங்களா? இதுதான் வந்து பிரித்தெழுதுக. கிட்டத்தட்ட வந்து ஐநூறுக்கு மேலவே வந்து புத்தகத்துக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியும் நம்ம அந்தந்த லெசன் முடிக்கும்போது புக் பேக் பார்த்துட்டு தான் வரோம். சரிங்களா? அதுலேயும் வந்து நம்ம படிப்போம். இதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? இந்த பிரிக்கிறது சின்ன சின்ன ட்ரிக்ஸு வந்து தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பிரிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து இலக்கணத்தில் வந்து வேறொரு தலைப்புலேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? I wish you all success. Thank you.